எங்கேயோ ஒரு பரதநாட்டிய டான்ஸ் ஆடிக்கிட்டே சோப்பு போட்டு குளிச்சிட்டு இருக்காரு. அப்ப அந்த சோப்பு வலிக்கி ஸ்வைன்னு பறந்து போய் ஜன்னல் வழியா வெளியே விழுகுது. அங்க செக்யூரிட்டி அங்க இங்க நடந்துட்டு இருக்கும்போது டபக்குன்னு அது மேல காலை வச்சு அப்படியே பறந்து தெரிச்சு விழுகிறாரு. அப்படி தெரியாம விழுகும் போது கன்னு மேல கையப்பட்டு சுட்டு பக்கத்துல இருந்த அந்த செக்யூரிட்டி செத்து போயிட்டாரு, இவரு செத்து போயிட்டாரு. அந்த சோப்பு வலிக்கிட்டே அப்படியே படிக்கட்டு வெளியே டக்கு டக்கு டக்குன்னு கீழே போகுது. இல்ல வேலைக்காரி அம்மா சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது மிளகா பொடியில போய் விழுந்துருது. அந்த மிளகா பொடி கண்ணுல பட்டு ஐயா அம்மா அப்படின்னு கத்திட்டு கத்தி எடுத்து அப்படியே நிக்கிறாங்க. அப்ப பக்கத்துல ட்ரில்லிங் செஞ்சுட்டு இருந்தவங்களே என்னம்மா ஆச்சு அப்படின்னு திரும்பும் போது டக்குன்னு இவங்க கண்ணுல குத்திடுறாங்க. இவங்களும் தெரியாம குத்தி கொலை பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட். என்னடா இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா மறுபடியும் அந்த சோப்பு வலிக்கிட்டே பக்கத்துல ஒருத்தர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அங்க போய் நின்றுது. அடுத்த நிமிஷம் அதுல வலிக்கி டக்குன்னு கீழே விழுறாங்க. பக்கத்துல ஒரு பொம்மை கிட்ட கத்தி மாதிரி ஒண்ணு இருக்கு, அதுலயே குத்தி அவரு செத்து போயிடுறாரு. மறுபடியும் அந்த சோப்பு வலிக்கிட்டே போய் பக்கத்துல ஒரு பொண்ணு ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்க கரண்ட் புட்டியை தள்ளி விட்டுருது. அப்போ அந்த சாக்கு தண்ணியில பட்டு அந்த பொண்ணு காலி ஆயிடுது. இத்தனையும் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் அந்த பைப்ல இன்னும் பரதநாட்டிய கிளாஸ் தான் ஆடிட்டு இருக்காரு. சரி அந்த கிளாஸ் முடிஞ்சிருச்சு, போய் ட்ரெஸ் மாத்துவோம் அப்படின்னு அவர் ட்ரெஸ் மாத்திட்டு வெளியே வந்தா எல்லாரும் செத்து கிடக்குறாங்க. யாரெல்லாம் அந்த சோப்புக்கு பேய் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் ஒரு ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். டடா, பை.